வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மார்க்கெட் நல்லா மார்க்கெட் நல்லா வொலட்டைலாக போய்கிட்டு இருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குதுங்களா? ஸோ இன்றைக்கி வந்து அகெயின் நம்ம இண்டிகேட்டர்ஸ் டாபிக்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு இண்டிகேட்டர் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இண்டிகேட்டர் இது. ஷியோர் ஷாட் உங்களுக்கு வந்து இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். எப்போ என்ட்ரி ஆகலாம், எப்போ எக்ஸிட் ஆகலாம், ப்ளஸ் முக்கியமாக என்னென்னா எப்போ ஆப்ஷன்ஸ் பையிங் பண்ணுறது, எப்போ ஆப்ஷன்ஸ் செல் பண்ணுறது அப்படின்றது இந்த இந்த வீடியோ வச்சு நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் பையிங் செல்லிங்கை பற்றி ஐடியா இல்லாட்டினா it's okay, அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க, நம்ம ஏதாவது இன்னொரு வீடியோ பண்ணலாம். பட் மோஸ்ட்லி எப்படி என்ட்ரி ஆகிறது எக்ஸிட் ஆகிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் எப்போ வந்து மார்க்கெட் வாலட்டைலாக இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏன்னா வாலட்டிலிட்டி அப்போ தான் நம்ம வந்து இம்மீடியட்டாக குவிக்காக நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். இந்த ஆப்ஷன்ஸ் பையிங்லாம் வந்து நம்ம மொமெண்டம் கண்டுபிடிச்சா தான் ஆப்ஷன்ஸ் பையிங் பண்ண முடியும். மார்க்கெட் சைட்வேஸில் இருக்கும்போது நம்ம ஆப்ஷன்ஸ் செல்லிங் பண்ணலாம். ஸோ that உங்கள் ப்ரீமியம்லாம் எரோட் ஆகும், உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த போத் இது எப்படி வந்து நம்ம இந்த பர்டிகுலர் இண்டிகேட்டரை வச்சு நம்ம பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இந்த இண்டிகேட்டர் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பொலிஞ்சர் பேண்ட். பொலிஞ்சர் பேண்ட் பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கீங்க. இது ப்ராப்பராக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல த சொல்லித்தர போகிறேன். வாங்க, நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindful Finance. So Bollinger Band பார்க்கலாம் நம்ம டீட்டெயிலாக. ஸோ பொலிஞ்சர் பேண்ட்னா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொலிஞ்சர் பேண்ட்றது எப்படின்னா இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் சொல்லுவாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸில். ஒரு பர்டிகுலர் பா ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதில் பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு ரெண்டையும் பார்க்கலாம். அதாவது ஒரு எரர் வருதுன்னா அந்த எரர் வந்து பாசிட்டிவ் சைட்லையும் நெகட்டிவ் சைட்லையும் பார்ப்பாங்க. ஒரு வேல்யூ ஒன்று எடுத்தோம்னா எந்த அளவுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் கோயிங் ரைட், எந்த அளவுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் கோயிங் ராங் அப்படின்ற மாதிரி ஒன்று எடுப்பாங்க. அதாவது டேட்டா நம்ம எடுத்த டேட்டா வந்து ரைட் டேட்டாவா தப்பான டேட்டாவா அப்படின்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்க்குறதுக்கு இந்த பர்டி பர்டிகுலர் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் யூஸ் பண்ணுவாங்க. மீன் மீடியன் மோடுன்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க. இது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிய தேவையில்லை. பட் பேசிக்கலி இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், இதுதான் உங்களுக்கு மெயின் பொருள். இதில் ப்ளஸ் டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனாக வச்சுன்னு வச்சுங்களேன், இதோட ப்ரைஸ் வந்து எழுபது ரூபா. இதே மைனஸ் டூனா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து thirty rupees thirty rupees. So அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட ப்ளஸ் மைனஸ் வச்சுக்கிட்டு நம்ம மார்க்கெட்டில் வந்து எது வந்து ஹை, எது வந்து லோ, எல்லாம் என்ட்ரி ஆகலாம், எது வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்குது, எது வந்து ரொம்ப ஓவர் ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லி நம்ம மார்க்கெட்டை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த பொலிஞ்சர் பேண்ட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பொலிஞ்சர் பேண்ட் எப்படின்னா, நீங்கள் இண்டிகேட்டரில் போயிட்டு பொலிஞ்சர் பேண்ட் ட்ரேட் தேடினீங்கன்னா உங்களுக்கு பொலிஞ்சர் பேண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த பொலிஞ்சர் பேண்ட். இதோட செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் போய் இதோட கலர்ஸ் எல்லாம் மாற்றிக்கலாம். பேசிக்கலி இதில் மூணு பார்ட் இருக்கும். Centre point which is twenty S M A சொல்லுவாங்க, அதாவது டுவெண்ட்டி கேண்டில் ஆவரேஜ் அது. ஓகேங்களா? அடுத்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். இந்த வேல்யூ வந்து டிஃபால்ட்டாக டூ இருக்கும். நான் டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டிருக்கேன். ஏன்னா நார்மலாக இப்போ ஒன் போட்டுன்னு வச்சிங்களேன், இந்த கேண்டில்ஸ் நார்மலாக வந்து இந்த கேண்டில்ஸ்லாம் வந்து நம்ம பேண்டுக்குள்ளே வரணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கண்டிப்பாக அந்த பேண்டுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கணும், அப்படி தான் செட்டிங்ஸ் இருக்கணும்.
பேண்டை விட்டு வெளியே போச்சுன்னா வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குன்னு நம்ம ஒரு அசம்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது நம்ம ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஒன்றுன்னு நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே மேக்ஸிமம் டைம் வந்து கேண்டில் வந்து பேண்டுக்கு வெளியே தான் இருக்கும். அடுத்து நான் த்ரீன்னு போட்டேன்னா எப்போவுமே எல்லா கேண்டிலுமே பேண்டுக்கு உள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் டூ யூஸ் பண்ணலாம். அதுதான் நான் நார்மலாக டிஃபால்ட் செட்டிங் டூ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டூ பாயிண்ட் ஃபைவ் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ப்ராப்பராக உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த பொலிஞ்சர் பேண்டில் வந்து ரெண்டு விஷயம் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து அதாவது கான்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க, அதாவது சைட்வேஸில் எப்படி இருக்கும், இந்த upper band, lower band, middle line, அதாவது எஸ்எம்ஏ இருக்குது பார்த்தீங்களா, இது மூணு வந்து இப்படி கான்ட்ராக்ட் ஆகி போய்கிட்டு இருக்கும். அப்படி போ போகிறது வந்து சைட்வேஸ் அது ஆக்சுவலாக. ஓகேங்களா? அதே இது இந்த மாதிரி பெருசாக போகும், இது வந்து எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க. பொலிஞ்சர் பேண்ட் எக்ஸ்பேன்ஷன், அது வந்து கான்ட்ராக்ஷன். கான்ட்ராக்ஷன் நார்மலி சைட்வேஸில் இருக்கும், எக்ஸ்பேன்ஷன்றது வந்து மொமெண்டம் கொடுக்கும். ஸோ இந்த மொமெண்டம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்போ வந்து இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆக போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் குவிக்காக ஒரு ட்ரேடில் என்ட்ரி ஆகி நல்லா ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ அது எப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஒரு சாம்பிளுக்கு நான் இந்த இந்த பொலிஞ்சர் பேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்பர் பேண்ட் லோயர் பேண்ட் இப்படி குறுகிட்டு வந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ என்னென்னா கான்ட்ராக்ஷன் அர்த்தம். இப்போது இதை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இது அப்பர் பேண்டு தொட போகுது. அப்போ அதோட பிஹேவியர், இந்த பேண்டோட பிஹேவியர்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? அப்பர் பேண்ட் இப்படி தூக்குது, பாட் லோயர் பேண்ட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்பர் பேண்டுக்கு வந்து இடம் கொடுக்குது, ஆனால் லோயர் பேண்டுக்கு இடம் கொடு லோயர் பேண்ட் வந்து என்ன பண்ணால் தள்ளி விடுது, மேலே தள்ளி விடுது, தள்ளி விடாமல் அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எல்லாமே ரெசிஸ்டன்ஸ் இதெல்லாம் நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கணும். இப்போ இது வந்து ரெசிஸ்டன்ஸ் மேலே இருக்குது, இது ரெசிஸ்டன்ஸ் லைன், இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் லைன் இருக்குது. இது வந்து இது வந்து சப்போர்ட் லைன் இங்கே. ஸோ இப்படிலாம் நீங்கள் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அதை பேஸ் பண்ணி நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வரைஞ்சி வச்சுட்டு இப்போ பாருங்கள், பே பொலிஞ்சர் பேண்ட் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பொலிஞ்சர் பேண்டோட ரியாக்ஷன் என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்க்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், பொலிஞ்சர் பேண்டு இப்படி மேலே போகுது, அதாவது அப்பர் பேண்டு இப்படி மேலே போகுது, லோயர் பேண்டு இப்படி மேலே போகுது. அப்போ டேரக்ஷன் வந்து மேலே போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து மேலே போகுதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல நம்ம வந்து லாங் பொசிஷன் எடுக்கலாம். இதில் நீங்கள் என்ட்ரு ஆகலாம், இதில் வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ். ஆனால் இது வந்து ஒரு பிக் பெரிய கேண்டில், ரிஸ்க்கான ட்ரேடு. பட் நம்ம ஸ்டில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். One is to one first, one is to one ratio. ஏன்னா நமக்கு நல்ல சைன் கிடச்சிச்சு, அப்பர் பேண்டும் மேலே போகுது, லோயர் பேண்டும் மேலே போகுது. ஸோ டார்கெட் நமக்கு அச்சீவ் ஆயிடுச்சு. சரிங்களா? டார்கெட் நமக்கு அச்சீவ் ஆயிடுச்சு இந்த இடத்துல. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் is to two கூட உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும். நார்மலாக நீங்கள் ஒன் is to ஒன்னில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்புறமா ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு ஒன் is to two வரைக்கும் நீங்கள் அதுக்கு மேலேயும் போகலாம். ஸோ இன்னும் பாருங்கள், பேண்டுக்கு லோயர் பேண்டு வந்து இப்படி கீழே விரிஞ்சு தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இன்னும் ட்ரெண்ட் மேலேலாம் இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இது ஆல்ரெடி இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணி பிரேக் பண்ணிடுச்சு, அடுத்த ரெசிஸ்டன்ஸ்க்கு போய்கிட்டு இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸில் ச பாருங்கள், இம்மீடியட்டாக பிரேக் ஆகிடுச்சு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் இந்த இடத்துல ஸ்லோ ஆகிடும். ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இம்மீடியட்டாக பிரேக் ஆகுதுன்னா ஸ்லோ ஆகும்.
அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக வீக்காக இருக்கும். ஓகேங்களா? அதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாப்பா என்ன ஆகுதுன்ட்டு பார்த்தீங்களா? இந்த இடத்துல போனோடனே அடிச்சு விழுத்தாங்களா? இந்த இடத்துல பாருங்கள், லோயர் லோயர் பேண்ட் பாருங்கள், லைட்டாக இப்படி மேலே வருதுங்களா? ஸோ அப்போ ட்ரெண்டு வந்து இப்போ வந்து சுருங்க ஆரம்பிக்க போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கேண்டில் நல்லா பேரிஸ் கேண்டில் நான் ஓகேங்களா? இது நல்லா பேரிஸ் கேண்டில். இன்னொன்று என்னன்னா நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைன் இப்படி வரைஞ்சி வச்சுக்கணும். நீங்கள் இந்த ட்ரேடில் என்ட்ரி ஆனீங்கன்னா ட்ரெண்ட் லைன் இப்படி வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இந்த ட்ரெண்ட் லைனை க்ளோஸ் பண்ணி ஒரு கேண்டில் வச்சுச்சுன்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணிடணும். பார்ப்போங்களா? ஓகே, வெளியே போயிடுச்சுங்களா? முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இந்த இது ஒரு சப்போர்ட் இருந்துச்சு, இந்த சப்போர்ட் தான் பிரேக் பண்ணுச்சு. ஆனால் இந்த சப்போர்ட் வந்து என்னன்னா ரொம்ப வீக், இமீடியட்டாக பிரேக் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து சஸ்டெயின் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல இதுவே ஒரு ஒரு பிக் பேரிஸ் கேண்டில். நீங்கள் இந்த இடத்துலேயே வந்து நீங்கள் ஷார்ட் பொசிஷன் எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் ஒரு ஷார்ட் பொசிஷன் எடுத்துக்கலாம். இது ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு first one is to one பார்ப்போம். இந்த இந்த சப்போர்ட்டில் போய் இது வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆகுது பார்ப்போம். இந்த சப்போர்ட் எப்படி எவ்வளோ தூரம் தாக்கு பிடிக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா? சப்போர்ட் தாக்கு தாக்கு பிடிக்கல. இப்போ இந்த டுவெண்ட்டி எஸ்எம்ஏ வந்து டச் பண்ணுது. டுவெண்ட்டி எஸ்எம்ஏ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் அதுவும் சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் பண்ணும். இப்போ இது வந்து டுவெண்ட்டி எஸ்எம்ஏ வந்து உங்களுக்கு சப்போர்ட்டை ஆக்ட் பண்ணுது. பட் இந்த கேண்டில் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. பார்ப்போம். இப்போ பாருங்கள், இது நல்ல சப்போர்ட், ஒரு நல்ல புல்லிஸ் கேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சு. ப்ளஸ் இதுவும் பாருங்கள் அப்படி மேலே தான் போகுது. ஸோ இந்த இந்த ட்ரேட் நமக்கு வந்து ஷார்ட்டிங் ட்ரேடு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பட் பார்ப்போம், ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுதுன்னு பார்ப்போம். இல்லை போகுது பாருங்கள், நம்ம இது அச்சீவ் ஆயிடுச்சு. நவ் பாருங்கள், ரெண்டு பக்கமும் பொலிஞ்சர் பேண்ட் இதாகுது. ஸோ நெகட்டிவ் சைடில் போகுது. அப்போ நம்ம இங்கே வந்து நம்ம சப்போர்ட் எங்கே வச்சிருக்கோம்? இங்கே வச்சிருக்கோம். ஒரு சப்போர்ட் இங்கே இருக்குது. ஸோ இது ஒரு சப்போர்ட் லைன் ஓகேங்களா? ஸோ நமக்கு ரெண்டு சப்போர்ட் இருக்குது. ஸோ பொலிஞ்சர் பேண்டு எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு, மொமெண்டம் கிடச்சிச்சு இப்போ. ஓகே, now அங்கே போகல. அங்கே போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்ல இந்த பேண்டில் வந்து இப்படி கீழே வந்துருச்சு. ப்ளஸ் இங்கே வந்து உங்களுக்கு நல்ல புல்லிஸ் பேட்டர்ன் கிடச்சிருச்சு. இப்போ நார்மலாக நம்ம இங்கே என்ட்ரு ஆகும் கரெக்டுங்களா? என்ட்ரு ஆகுமா? லாங் லாங் என்ட்ரு ஆகிடுவோம். என்னன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த பேண்ட் வந்து அப்படி அப்படி மேலே வருது, அது வந்து கீழே வருது. அப்போ இது வந்து கான்ட்ராக்ட் ஆக போகுது. ஓகே, அச்சீவ் ஆயிடுச்சு. One is to one, one is to two வரைக்கும் பார்ப்போம். ஒன் is to டூவும் அச்சீவ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அகைன் பேண்டு ஓப்பன் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா ட்ரேடை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், இப்படி வரையணும் ஒரு ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை க்ளோஸ் பண்ணுச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸிட் ஆகலாம். ஏன்னா இது சப்போர்ட், இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் மேலே போயிருக்கீங்களா, இது ரெசிஸ்டன்ஸ். இப்போ இந்த இது ரெசிஸ்டன்ஸ். அங்கே பாருங்க, எப்படி போகுது பார்த்தீங்களா? இப்போ எக்ஸிட் உங்களோட இது ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டு இது வந்து சப்போர்ட், இது சப்போர்ட், இந்த சப்போர்ட் பிரேக் பண்ணிடுச்சு. இப்போ ஸோ இது வந்து கீழேருந்து மேலே போகுது, அது வந்து அப்படி மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைவாக வருது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இப்படி டேர்ன் ஆகும்போதே நீங்கள் புரிஞ்சுக்கணும் இது வந்து ரிவர்சல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் இங்கே வந்து நல்ல பேரிஸ் கேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல நீங்கள் செல் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஃப்ளாட் ஆகுது ரெண்டுமே. பாருங்க, ரெண்டும் இதாகுது. ஆனால் இந்த இடத்துல ஒரு pin bar bullish candle form ஆகுது. ஸோ இந்த இடத்துல புல்லிஸ் கேண்டில் ஃபார்ம் ஆனதுனால கண்டினியூ ஆகாது. இந்த இடத்துல பார்ப்போம், இந்த கேண்டில் கீழே போச்சுன்னா தான் இது வந்து இன்னும் கீழே போகும். இன்னும் வந்து நமக்கு இது வந்து செல்லிங் டைரக்ஷன் கிடையாது. நீங்கள் இதை வந்து இந்த இடத்துல நம்ம ஷார்ட் பண்ணியிருந்தோம்னா இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருப்போம், இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருப்போம். ட்ரைலிங் ஸ்டாப் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ்க்காக போட்டு இந்த ஒரு கேண்டில் மூவ் ஆச்சு, இந்த இடத்துல நம்ம எக்ஸிட் ஆயிருப்போம். இந்த ட்ரேட் நமக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ இன்னும் கீழே வருது, இது பாருங்க இப்படி கீழே வருது. இப்போ ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்து ரிவர்ஸ் ரன் ஆகுது, இது கீழே வருது. அப்போ இந்த இடத்துல நம்ம லாங் எடுப்போம். அச்சீவ் ஆயிடுச்சுங்களா? டுவெண்ட்டி எஸ்எம்ஏ வந்து உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு மேலே பாருங்கள் ஒரு பியர்ஸ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆ now again bullish candle form ஆயிடுச்சு. இது ஃப்ளாட் ஆகுது, இது லைட்டாக ஓப்பன் ஆகுது. பார்ப்போம். ஆ ரெண்டும் ஓப்பன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ now இந்த இடத்துல ரெண்டும் ஓப்பன் ஆகிற இடத்துல நீங்கள் அழகாக என்ட்ரி எடுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இப்படி மேலே போகுது, டார்கெட் அச்சீவ்டு. ஸோ இப்படி நீங்கள் பொலிஞ்சர் பேண்ட் யூஸ் பண்ணி எப்போ பை பண்ணுறது எப்போ செல் பண்ணுறதுன்னு நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். ஸோ இது இதோட பெர்ஃபெக்ட் நம்ம இன்னொன்று எடுக்கணும்னா நம்ம வந்து இண்டிகேட்டர் மெக்டி நம்ம யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே மெக்டியை பற்றி நம்ம வீடியோ பார்த்துருக்குறோம். ஸோ மெக்டி யூஸ் பண்ணி செக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், ஹையர் ஹை போகுது இந்த இடத்துல. பொலிஞ்சர் பேண்ட் ஃப்ளாட்டாக இருக்குது, இது ஹையர் ஹை போகுது. ஆனால் இங்கே என்ன ஆகுது பாருங்கள், ஹையர் லோ ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு டைமும் அடிச்சு அடிச்சு கீழே வருது. சரிங்களா? இப்போ இந்த இடத்துலையும் கீழே தான் வரப்போகுது. இந்த பொலிஞ்சர் பேண்டில் வந்து பட்டு கீழே தான் வரப்போகுதுன்றது நம்ம டெசிஷன் அழகாக இந்த இடத்துல இதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆ அதை விட மேலேயே போகுது. இப்போ இந்த இதை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து லாங் போகலாம். அச்சீவ் ஆகிடுச்சு அது. சாரி, அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். எங்கே க்ளோஸ் பண்ணேன்னு தெரியல. ஸோ எனிவே நம்ம ஸோ மெக்டியும் யூஸ் பண்ணி இப்போ ஹையர் ஹை ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, இது இது வந்து ஹையர் லோ, இது ஹையர் லோ, எல்லாமே ப்ராப்பராக தான் இருக்குது. இந்த இடத்துல பொலிஞ்சர் பேண்ட் என்ன செய்யுதுன்னு பாருங்க. பொலிஞ்சர் பேண்ட் ஃப்ளாட் ஆகுது. ஓகேங்களா? இந்த இடத்துல ஃப்ளாட் ஆகுது. ஆனால் இது வந்து பெரிய புல்லிஷ் கேண்டில். சரிங்களா? இந்த இடத்துல மெக்டி கிராஸ் ஓவர் வேறு ஆகுது. ஸோ இது வந்து புல்லிஷ் சைன் தான் காட்டுது. இன்னும் வந்து இது வந்து ஆக்சுவலாக நம்ம என்ட்ரி ஆகலாம். இந்த இடத்துல புல்லிஷ் சைடில் எக்ஸ் என்ட்ரி ஆகலாம். பட் ஸ்டில் உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த இடத்துல அழகாக நம்ம என்ட்ரு ஆகலாம். சரிங்களா? பாருங்க, இந்த இடத்துல படும்போது ஹையர் ஹை, ஆனால் நமக்கு வந்து மெக்டியில் வந்து அது கரெக்டாக காட்டல. சரிங்களா? கீழே தான் போயிட்டு இருக்கு. ஸோ அது ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது. இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுது. ஆனால் பொலிஞ்சர் பேண்ட் நமக்கு இப்படி தான் டைரக்ஷன் காட்டுது, மேலே தான் காட்டுது நமக்கு. ஸோ ஆக்சுவலாக நம்ம இந்த இடத்துல இது வந்து என்ட்ரி, இது ஸ்டாப் லாஸ் அப்படின்னு நம்ம என்ட்ரி ஆயிருந்தோம்னா நம்ம டார்கெட் அச்சீவ் ஆயிருப்போம். இது சூப்பராக போயிடுச்சு. சரிங்களா? ஸோ பொலிஞ்சர் பேண்ட் இப்போ பாருங்க ஃப்ளாட் ஆகுது. ஆ திரும்ப மேலே போகுது. ஸோ புல்லிஷ் தன்னும் புல்லிஷ் சைனில் தான் இருக்குது. அது ஸ்டில் இந்த அப்பர் லோயர் பேண்ட் வந்து மேலே தான் போயிட்டு இருக்கு பாருங்க. ஆ இப்போ வந்து மேலே அப்பர் பேண்ட் வந்து கண்ட்ராக்ட் ஆகுது. ஸோ இப்போ கான்ட்ராக்ஷன் ஆகுது. ஸோ நீங்கள் இந்த இடத்துல ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு உட்காந்துக்கலாம். சாரி, இங்கெல்லாம் என்ட்ரு ஆகணும். இந்த மாதிரி ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை போட்டு நம்ம உட்காந்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல எக்ஸிட் ஆயிடலாமா? ஸோ இப்போ இதுக்கு வந்து கீழே போகலாமா, இல்லை புட் பை பண்ணலாமா சொல்லுங்கள். It is இங்கே வந்து இப்போ வந்து நல்ல ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. ஆனால் பாருங்கள், இது வந்து சாண்ட்விச் பேட்டர்ன். சாண்ட்விச் பேட்டர்னில் வந்து ரொம்ப ரிஸ்க் என்னென்னா எந்த பக்கம் போகிறதுன்னு நமக்கு தெரியாது. ப்ராப்பரான டைரக்ஷன் எடுக்கணும். இப்போ பாருங்கள், கிராஸ் ஓவர் நடந்துருச்சு, க்ளீ கீழே இருக்குது. சரிங்களா? ஸோ கீழே போகிறதுக்கு தான் நமக்கு காட்டுது. ஸோ இது கீழே தான் டைரக்ஷன். மெக்டி யூஸ் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் உங்களோட டைரக்ஷனை. ஸோ இப்போ திரும்ப அகைன் மெக் பொலிஞ்சர் பேண்ட் ஓப்பன் ஆகுது, நல்ல மெக்டியும் கீழே தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ தைரியமாக நீங்கள் ஆ பட் நெக்ஸ்ட் கேண்டில் பாருங்கள், புல்லிஷ் கேண்டில் ஆகி போச்சு உங்களுக்கு. இந்த டுவெண்ட்டி எஸ்எம்ஏல வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே வருது. பட் ஆனால் ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இந்த இடத்துல என்ட்ரி ஆயிருப்போம். ஒன் is two வைப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம என்ட்ரி ஆயிருப்போம். ஸோ மெக்டியும் மேலே தான் இருக்குது. இப்படி சேனல்ஸ் கான்ட்ராக்ட் ஆகுது, திரும்ப பொலிஞ்சர் பேண்ட் மேலே ஓப்பன் ஆகுது பாருங்கள். ஆ மேலே போகுது பாருங்கள், இன்னும் மேலே போயிடுச்சு பார்த்தீங்களா? கான்ட்ராக்ட் ஆகி கான்ட்ராக்ட் ஆகி கடைசியில் அடிச்சிட்டான் பார்த்தீங்களா மேலே. ஸோ இங்கே போயிடுச்சு இப்போ. ஸோ நல்லா பொலிஞ்சர் பேண்ட் ஓப்பன் ஆகி மேலே போயிடுச்சு இப்போ. இப்போ இந்த பொலிஞ்சர் பேண்ட் கீழே லோயர் பேண்ட் வந்து அப்படி லைட்டாக மேலே ஆகுது பார்ப்போம். இப்போ சைடு வேஸ்லேயே போயிட்டுருக்கு. இது பாருங்கள், இப்போ பொலிஞ்சர் பேண்ட் மேலே சைன் காட்டுது, இப்படி மேலே தான் போகுது. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் வந்து எப்படி என்ட்ரி ஆகலாம்னு மெக்டி வச்சு கன்ஃபார்மும் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் பொலிஞ்சர் பேண்ட் யூஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் மெக்டி யூஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜி. இன்னொன்று என்னன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, இதோட பவர்ஃபுல் கம் கண்டிப்பாக உங்களோட ட்ரேட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறதா இருந்தால் எதுனா இண்டிகேட்டரில் போங்க, டைரக்ஷனல் மூவ்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை எடுத்துக்கோங்க. இது என்ன, இதில் வந்து மூணு லைன் இருக்குங்க, சரிங்களா? மூணு லைன் இருக்கும். ஒன்று வந்து ADX லைன், நான் ப்ளூ கலரில் வச்சுருக்கேன். டிஐ ப்ளஸ் டிஐ மைனஸ். அதாவது மா ஏடிஎக்ஸ்ன்றது என்னென்னா ஏடிஎக்ஸ்ன்றது என்னென்னா உங்களோட மார்க்கெட் ட்ரெண்டோட ஸ்பீடை சொல்கிறது, உங்கள் ட்ரெண்டை சொல்கிறது. இப்போ அப் ட்ரெண்ட்ல இருந்தால் அப் ட்ரெண்ட் வந்து மொமெண்டமாக இருக்கா இல்லை ஸ்லோவாக இருக்கா, டவுன் ட்ரெண்ட்ல இருந்தால் ட்ரெண்டிங்கில் இருக்கா ஸ்லோவாக இருக்கா. இது வந்து டேரக்ஷனை சொல்லாது, ஆனால் மொமெண்டமாக சொல்லும். அதான் ADX. ப்ளஸ் டிஐ மைனஸ் டிஐன்றது வந்து அந்த ஸ்பெசிஃபிக் டைரக்ஷன் சைடில் அதோட மொமெண்டம் சொல்லும். இப்போ ப்ளஸ் டிஐ அப்படின்னா ட்ரெண்டில் அதோட மொமெண்டம் சொல்லும், மைனஸ் டிஐனா டவுன் ட்ரெண்டில் அதோட மொமெண்டம் சொல்லும். ஸோ இதெல்லாம் காம்பி காம்பினேஷன் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இதை எடுக்க போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து நான் எல்லோவாக மாற்றிக்கிறேன், கொஞ்சம் திக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லோ தான் ADX லைன். ஸோ க்ரீன் வந்து ப்ளஸ் டிஐ, ரெட் வந்து ஆரஞ்சு வந்து மைனஸ் டிஐ. இப்போ பொலிஞ்சர் பேண்ட் மேலே போகுது, இப்போ கான் கான்ட்ராக்ட் ஆகுது. ஆனால் நீங்கள் இப்போ இந்த ஏடிஎக்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஹரிசான்டல் லைன் வரையணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிட்ட ஒரு லைன் வரைஞ்சிக்கங்க. இது எதுக்குன்னா ADX இந்த எல்லோ மெயின் ADX பார்த்தீங்களா, அது வந்து எதுவுமே இந்த டுவெண்ட்டிக்கு மேலே போச்சுன்னா அந்த பர்டிகுலர் மீன்ஸ் ட்ரெண்டு மொமெண்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். டுவெண்ட்டிக்கு கீழே இருந்தால் அதோட மொமெண்டம் கம்மியாக இருக்கும். இப்போ ப்ளஸ் டிஐயோட இது வந்து மேலே இருந்துச்சுன்னா ஸோ ப்ளஸ் டிஐ அதாவது அப் ட்ரெண்டில் அது மொமெண்டம் இருக்குன்னு அர்த்தம். அதே இது மைனஸ் டிஐ கீழே இருந்துச்சுன்னா my minus DI மேலே இருந்துச்சுன்னா மைனஸ் டிஐ அதோட மொமெண்டம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நம்மளோட மெயின் ஏடிஎக்ஸும் இந்த ப்ளஸ்ஸோ மைனஸோ மேலே இருந்துச்சுன்னா அந்த பர்டிகுலர் டைரக்ஷனில் ரொம்ப ஜாஸ்தி மொமெண்டம் இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாம் காம்பினேஷன் இருந்தால் தான் அந்த ட்ரெண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ எல்லாமே டுவெண்ட்டி கீழே இருந்துச்சுன்னா சைடு வேஸில் இருக்கும், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், சரிங்களா? கான்ட்ராக்ஷன் ஆகிட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே டுவெண்ட்டி லைன் சுற்றியே தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எல்லோ லைன் கிராஸ் ஆகுதுங்களா? ஸோ டுவெண்ட்டிக்கு மேலே போகுது. So A D X main A D X momentum ஜாஸ்தியாகுது. அதே மாதிரி ப்ளஸ் டிஐ அதோட மொமெண்டம் ஜாஸ்தியாகுது. இந்த இடத்துல பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இந்த கிராஸ் ஓவர் நடக்குதுங்களா? ஸோ அங்கே தான் இந்த மொமெண்டம் பிக் ஆகுது உங்களுக்கு. பிக் ஆகி மேலே போயிட்டு இருக்கு பாருங்கள்.
இன்னமும் வந்து ப்ள plus D I plus main A D X எல்லாமே அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ப்ளே பண்ணுவோம். பொலிஞ்சர் பேண்ட் கான்ட்ராக்ட் ஆகுது, பட் ஆனால் இது எல்லாமே அப்பில் தான் இருக்குது. மைனஸ் டிஐ கீழே இருக்குது. அதாவது மைனஸ் டிஐக்கு இன்னும் ஸ்பீடு கிடைக்கல. ஓகேங்களா? அப்போ ப்ளஸ் சைடில் தான் இப்போ ஸ்பீடு போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டும் கிராஸ் ஓவர் நடக்க போகுது பாருங்கள். அப்போ ஒரு ரெட் சிக்னல், ரெட் கேண்டில் வந்துச்சு. இந்த இடத்துல நீங்கள் அழகாக ஷார்ட் பொசிஷன் போய் நீங்கள் எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா பாருங்கள், ஓகே, இல்லை எடுக்க முடியாது. பாருங்கள், இப்போ திரும்ப ஒயிட்டு, அதாவது ப்ளஸ் டிஐ மேலே போகுது. ஸோ இன்னமும் உங்களுக்கு ப்ராப்பரான பேரிஸ் கேண்டில் சிக்னல் இன்னும் வரல. இப்போ வந்து மைனஸ் டிஐ இந்த இடத்துல டுவெண்ட்டிக்கு மேலே போயிடுச்சு. ஸோ மொமெண்டம் கிடச்சிருச்சு. சூப்பரான இங்கே பாருங்கள், ஒரு பேரிஸ் கேண்டில் வந்துருச்சு. இந்த இடத்துல நீங்கள் ஷார்ட் பொசிஷன் என்ட்ரி ஆயிடலாம். பாருங்கள், my plus DI கீழே போகுது, மைனஸ் டிஐ மொமெண்டம் கிடச்சிருச்சு. பாருங்கள், சூப்பராக மொமெண்டம்லாம் கீழே போயிட்டு இருக்கு. அப்புறம் திரும்ப இந்த இடத்துல பட்டு பொலிஞ்சர் பேண்ட் பாட்டமில் பட்டுச்சு. பட்டப்ப பாருங்கள், இந்த ப்ளஸ் டிஐ இப்படி டேர்ன் ஆயிடுச்சு, மைனஸ் டிஐ கீழே போகுது. அப்போ மைனஸ் டிஐயோட ஸ்ட்ரென்த்து குறையுது. அப்போ டவுன் ட்ரெண்டோட இது குறையுது, ப்ளஸ்ஸோட இது கொஞ்சம் பிக்கப் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இங்கே பாருங்கள், திரும்ப இந்த டுவெண்ட்டி லைனில் பட்டு பட்டு திரும்ப மேலே இங்கேயும் டைவர்ட் ஆகுது. அது வந்து டுவெண்ட்டி எஸ்எம்ஏல வந்து டச் ஆகுது. இங்கே இப்போ பாருங்கள், மெயின் ஏடிஎக்ஸோட ஸ்ட்ரென்த்தும் குறையுது. ஸோ எல்லாமே குறையுது. அப்போ கம்ப்ளீட்டாக கான்ட்ராக்ட் ஆக போகுது. இப்போ மெயின் ADX கீழே வந்துச்சுனாலே மொமெண்டம் காலி, ஃபுல் சைடு வேஸ் தான். பாருங்கள், ஈவன் தோ ப்ளஸ் டிஐ வந்து டுவெண்ட்டிக்கு மேலே போனாலும் கூட அதோட அதோட மொமெண்டம் இருக்கும். ஆனால் ஓவராலாக ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் இருக்கும். இந்த எப்போ மெயின் ADX டுவெண்ட்டிக்கு மேலே கூட போதோ அப்போ தான் வந்து ஓவரால் மொமெண்டம் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ தான் டுவெண்ட்டி கிராஸ் ஆகுது. ஆனால் ப்ளஸ் டிஐ வந்து கீழே தான் இருக்குது. ஓகேங்களா, ஸ்லோவாக தான் போகுது. பார்த்தீங்களா, எல்லாமே ஸ்லோவாக தான் அந்த அந்த இடத்துலேயே இருக்குது. எந்த டைரக்ஷன் பக்கம் நமக்கு கிடைக்கல. இப்போ வந்து பாருங்கள், ஏடிஎக்ஸும் மைனஸ் டிஐயும் பிக்கப் ஆயிடுச்சு. ஏன்னா பொலிஞ்சர் பேண்டு பாருங்கள் இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ அந்த காம்பினேஷன் எல்லாம் நீங்கள் பார்க்கணும், பார்த்து நீங்கள் ப்ராப்பராக ட்ரேட் எடுக்கணும். ஆ இப்போ பாருங்கள், ப்ளஸ் டிஐ மேலே போக ஆரம்பிக்குது, மைனஸ் டிஐ ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்குது. இந்த இடத்துல நீங்கள் வந்து புட் செல் பண்ணலாம். அதே போல் இது வந்து மா morning star, evening morning star இந்த இடத்துல சாரி ஈவினிங் ஸ்டார் ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த இடத்துல பார்த்தீங்களா. ஸோ அழகாக நீங்கள் இந்த இடத்துல long position, plus D I minus டிஐயோட speed இருக்குது, ப்ளஸ் டிஐ மேலே மேலே போயிட்டு இருக்கு. ஸோ சாரி, க்ளோஸ் பண்ணிட்டேன் நான். ஸோ இப்போ பார்த்தோம்னா ஏடிஎக்ஸோட ஸ்பீடு மேலே கீழே தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. ஸோ சைடு வேஸில் போயிட்டு இருக்கு. இப்போ ஸோ ADX டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணுது, மைனஸ் டிஐ டுவெண்ட்டி கிட்டே தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ப்ளஸ் டிஐ பாருங்கள், என்ன தான் ப்ளஸ் ADX மே மேலே போனாலும் இப்போ தான் வந்து மைனஸ் டிஐ வந்து மேலே போகுது. இங்கே பாருங்கள், இது வந்து ரெசிஸ்டன்ஸ், இது வந்து பக்கா ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட். ஸோ அந்த இடத்துல சப்போர்ட்டில் வந்து உங்களுக்கு மைனஸ் டிஐ கீழே போகுது, ப்ளஸ் டிஐ ரிவர்ஸில் ஆரம்பிக்குது. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், பொலிஞ்சர் பேண்ட் மேலேயும் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு அது வந்து ஃப்ளாட் ஆகுது பாருங்கள், ரிவர்ஸில் ஆகிடுச்சு இப்போ. ஸோ ப்ளஸ் டிஐயோட ஸ்பீடு மேலே போகுது, பட் ஸ்டில் இன்னும் டுவெண்ட்டிக்கு மேலே இல்லை. ஏன்னா இந்த டுவெண்ட்டி எஸ்எம்ஏ கீழே இருக்குது. ஸோ நீங்கள் டுவெண்ட்டி எஸ்எம்ஏலே நீங்கள் ஒன்று வந்து வெளியே வந்துடணும், ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துடணும். இல்லை நீங்கள் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு மே பா வெயிட் பண்ணணும், பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. பாருங்கள், ப்ளஸ் டிஐ வந்து திரும்ப அந்த இடத்துல ஊசலாடிட்டு இருக்கு. இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் வந்து டுவெண்ட்டி எஸ்எம்ஏக்கு மேலே போயிடுச்சு. ஸோ அப் ட்ரெண்டுக்கு மேலே தயாராகிடுச்சு இப்போ. பாருங்கள், ப்ளஸ் டிஐ மேலே போகுது, ADX டுவெண்ட்டி லைனை டச் பண்ணுது, கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. ஆனால் எனக்கு பொலிஞ்சர் பேண்ட் இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ மேபி மேலே போகலாம். பார்த்தீங்களா, மேலே போய் ADX பாருங்க பறந்துருச்சு, நல்லா பறந்துருச்சு பார்த்தீங்களா, சூப்பராக. இப்போ மேலே ப்ளஸ் டிஐ வந்து இப்போ பாருங்கள் அந்த இடத்துல பொலிஞ்சர் பேண்டுக்கு மேலே போயிட்டு கீழே வந்துருச்சு, மைனஸ் டிஐ உள்ளே வந்துருச்சு. அப்போ டைரக்ஷன் ஷிஃப்ட் ஆகுது பாருங்கள். ப்ளஸ் டிஐ ஸ்லோ ஆகிட்டே இருக்குது. ஸோ டுவெண்ட்டி எஸ்எம்ஏல சப்போர்ட் எடுத்துருச்சு. இப்போ எடுத்து மேலே போகுது, திரும்ப பி பொலிஞ்சர் பேண்டில் ரெசிஸ்டன்ஸ் அடிக்குது, கீழே வருது. மைனஸ் டிஐ கொஞ்சம் கொஞ்சமாக மொமெண்டம் பிக்கப் ஆகிட்டு வருது. ப்ளஸ் டிஐ அந்த சென்டர் லைன்கிட்ட வருது, வந்து வந்து போகுது. ஓகேங்களா? அப்போ side ways Bollinger band contract ஆயிடுச்சு. இப்போ நமக்கு எந்த மொமெண்ட்டும் தெரியாது. இப்போ ADX நமக்கு டைரக்ஷன் சொல்லணும், எங்கே எந்த சைடு சொல்லுது. இப்போ எல்லாமே கீழே தான் போய்கிட்டு இருக்கு. மைனஸ் டிஐ பிக்கப் ஆகுது, மைனஸ் டிஐ மேலே போகிறது. ஆக்சுவல் இது வந்து மைனஸ் டிஐ ஒன்றும் இல்லை, சைடு வேஸில் தான் போய்கிட்டு இருக்கு. பாட்டமில் அடிச்சதுனால உங்களுக்கு மேலே வருது. ஸோ இதை நீங்கள் ரெண்டையும் பார்த்து பார்த்து நீங்கள் பேரலாக பார்த்துக்கிட்டு ஈவன் சைடு வேஸில் இருந்தால் கூட நீங்கள் வந்து மேலே ஹிட் ஆச்சுன்னா கால் செல் பண்ணலாம், கீழே ஹிட் ஆச்சுன்னா புட் செல் பண்ணலாம். ஸ்ட்ராட்டில் ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் ப்ரீமியத்தை காலி பண்ணுற அளவுக்கு நீங்கள் நம்ம ஸ்ட்ராட்டஜியும் பிளான் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம நிஃப்டியை ஒரு தடவை செக் பண்ணிடலாம். உங்களுக்காக பார்த்துருவோம், நிஃப்டியை பார்த்துருவோம். அதே மாதிரி நிஃப்டியை உங்களுக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு புரிஞ்சிருக்கும். ஸோ நிஃப்டியோட எக்ஸாம்பிள் பார்ப்போம். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்னால் நீங்கள் ப்ராப்பராக வரைஞ்சிக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் கரெக்டாக வரைஞ்சிக்கணும். இதெல்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஏரியா, இந்த இடத்துல இது சப்போர்ட் லைனு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரிலாம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கணும். இப்போ பார்ப்போம் போலிஞ்சர் பேண்ட் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் நிஃப்டியில். ஸோ மேலே வந்து இது வந்து அப் லோயர் பேண்ட் ஃப்ளாட்டாக இருக்குது, கீழே வருது ADX. சாரி, ஓகே, நம்ம ADX வரையில. ஸோ ADX நம்ம டுவெண்ட்டி லைனில் வரைஞ்சிக்கலாம். டுவெண்ட்டி இந்த இடத்துல அப்ராக்சிமேட் டுவெண்ட்டியில் வரைஞ்சிருக்கோம். இப்போ பாருங்கள், plus A D I plus D I A D X ரெண்டுமே வந்து மேலே இருக்குது. ஸோ ட்ரெண்ட் வந்து அப் தான் அது. ஓகேங்களா? ஸோ பொலிஞ்சர் பேண்டும் பாருங்கள் இப்படி தான் இருக்குது, அப்பில் தான் காமி காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பொலிஞ்சர் பேண்ட் வந்து இப்படி டிப் ஆகுது இந்த இடத்துல. ஸோ ஒரு பேரிஸ் கேண்டிலும் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஆனால் எல்லாமே ப்ளஸ் டிஐ தான் அப் அப்பில் இருக்குது. இப்போ மைனஸ் டிஐ மேலே போகுது பாருங்கள். ஸோ லோயர் பேண்டை நோக்கி வந்துட்டு இருக்கு. இப்போ டுவெண்ட்டி எஸ்எம்ஏ சப்போர்ட் எடுக்குது, இப்போ மேலே போயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த டுவெண்ட்டி இஎம்ஐயும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ ஆ பாருங்கள், பொலிஞ்சர் பேண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு, ப்ளஸ் டிஐ அப்பில் இருக்குது, ப்ள ஏடிஎக்ஸும் அப்பில் இருக்குது. செம்ம மொமெண்டம் கிடச்சி மேலே போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், ப்ளஸ் டிஐ கீழே காட்டுது, இது லைட்டாக மைனஸ் டிஐ இப்போ தான் வர வர ஆரம்பிக்குது. பார்ப்போம் என்னன்ட்டு. இன்னும் மேலே தான் போயிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், ப்ளஸ் டிஐ ஏடிஎக்ஸை கிராஸ் பண்ணி கீழே வந்துருச்சு. ஆக்சுவல் ட்ரெண்டோட ஸ்பீடை வந்து நமக்கு இது இப்போ குறைக்கும். ஸோ சைட் வேஸில் போக ஆரம்பிக்குது. அந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது நமக்கு. ரெசிஸ்டன்ஸ் மேலே போயிட்டு பாருங்கள், ஸ்ட்ரென்த்து கிடைக்கல. ஏன்னா பொலிஞ்சர் பேண்ட் பாருங்கள், அப் பொலிஞ்சர் பேண்ட் இப்படி தான் காட்டுது, மேலே தான் காட்டுது. ஆக்சுவலாக பார்ப்போம், மேலே தான் காட்டுது. அது வந்து கீழே வந்துட்டு இருக்கு. லோ அப்பர் பேண்ட் வந்து லோயர் கீழே வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ ரெண்டும் கான்ட்ராக்ட் ஆகுது பாருங்கள். ஏடிஐ இது ரெண்டும் கிராஸ் ஓவர்லாம் ஆயிடுச்சு. ஸ்லோவாக இந்த எல்லோ லைன் பாருங்கள், ADX ஸ்லோ ஆகுது, கீழே வருது. இப்போ வந்து ப்ளஸ் டிஐ வந்து டுவெண்ட்டி கீழே போயிடுச்சு, மைனஸ் டிஐ வந்து டுவெண்ட்டிக்கு மேலே போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ டவுன்வேர்டில் போய்கிட்டு இருக்கு ட்ரெண்ட். இப்போ இப்போ அகைன் ஒரு கிராஸ் ஓவர் ட்ரை பண்ணுது, டவுன் ட்ரெண்டில் தான் இன்னும் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ADX லைன் டுவெண்ட்டிக்கு கீழே போயிடுச்சு, மந்தமாயிடும் இப்போ மார்க்கெட். ப்ளஸ் டிஐ பாருங்கள், டுவெண்ட்டிக்கு மேலே போய் மொமெண்டம் கிடச்சிருச்சு. அதை அதை ஃபாலோ பண்ணி இப்போ வந்து ஏடிஎக்ஸும் ஃபாலோ ஆகுது. பொலிஞ்சர் பேண்டும் இப்படி ஓப்பன் ஆகுது. சரிங்களா? ஸோ மேலே போயிட்டே இருக்குது. இப்போ கிராஸ் ஓவர் நடக்குது, ஸ்லோ ஆயிடுச்சு. இப்போ மைனஸ் டிஐ பிக்கப் ஆகுது மேலே பார்த்தீங்களா, இந்த இடத்துல டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ பொலிஞ்சர் பேண்டு மேலே வந்து இப்படி கருவாக வந்துச்சு, இங்கேயும் உங்களுக்கு சிக்னல் கிடச்சிச்சு. ஸோ இது யூஸ் பண்ணி நீங்கள் இப்போ ஒன் ஹவர்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு செம்ம ட்ரேடிங் பிக் ட்ரேடுக்கு பிக்கப் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய ட்ரேட் எடுக்கலாம், சூப்பர் ட்ரேட் எடுக்கலாம். இது ரெண்டும் காம்பினேஷனில் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ நீங்கள் பொலிஞ்சர் பேண்ட் யூஸ் பண்ணி மெக்டியோட காம்பினேஷன் ப்ளஸ் ADX, ADX வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான காம்பினேஷனுங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா கம் செம்ம ப்ராஃபிட் வரும் உங்களுக்கு. கன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியூராக கிடைக்கும். ப்ளஸ் ப்ளஸ் ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ட்ரெண்டை புரிஞ்சு வச்சுருக்கணும், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், டிமாண்ட் சப்ளை பற்றி தெரிஞ்சிருக்கணும், கேண்டில் ப்ரைஸ் ஆக்ஷனை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா சூப்பரான ட்ரேட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. நன்றி நன்றி வணக்கம்.